நாம் இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்க சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். இதனுடைய முதல் வீடியோவில் பார்த்த மாதிரியே நம்ம தோட்டத்தில் மூன்று வகையான சக்கரவள்ளி கிழங்குகள் இருக்குது. அதனுடைய நிறங்களை பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். இதில் வெள்ளை நிறம், ரோஸ் நிறம், சிவப்பு நிறம்னு மூன்று வகையான நிறங்கள் இருக்குது. இதனோட சுவைகள் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். நம்ம நம்ம எப்பயுமே யூஸ்வலாக நம்ம சாப்பிட்ற ரோஸ் கலர் சக்கரவள்ளி கிழங்கு தான் அதனுடைய சுவை நல்லாயிருக்கு. இந்த வெள்ளை நிறத்தில் இருக்க சக்கரவள்ளி கிழங்கும் சரி, இந்த பர்பிள் கலரில் இருக்க சக்கரவள்ளி கிழங்கும் அதனுடைய சுவை வந்து கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது. நம்ம தோட்டத்தில் ஒரு மா ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி வந்து நடவு செஞ்ச இந்த சக்கரவள்ளி கிழங்குகள் வந்து இப்போ அறுவடைக்கு வந்து எல்லாமே நம்ம அறுவடையும் பண்ணிட்டோம். நம்ம எதிர்பார்த்த அளவு நிறைய கிழங்குகள் கிடச்சிருக்கு. இந்த இந்த சக்கரவள்ளி கிழங்குகள் பொதுவாக வந்து பொங்கல் டைம் அந்த மாதிரி டைமில் நமக்கு அறுவடைக்கு ரெடியாக இருக்கும். ஆனால் எனி டைம் எந்த சீசன்லேயும் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ கிழங்குகள் நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்திருக்கோம். இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.